ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாலோ தேனோ பாகோவானோர் பாரவாரத்தமுதேயோ. பாலோ தேனோ பாகோவானோர் பாரவாரத்து அமுதேயோ. பாரோர் சீரோ வேளேர் வாழ்வோம் பானோவான் முத்தென நீள. பாரோ சீரோ வேளேர் வாழ்வோம் பானோவான் முத்தன வேள. தாரோ தாலேலோ பாடாதே தாய்மார் நேசத்து அனுசாரம். தாலோ தாலேலோ பாடாதே தாய்மார் நேசத்து அனுசாரம். தாலோ தாலேலோ பாடாதே தாய்மார் நேசத்து அனுசாரம். தாராதே பேர் ஈயாதே பேசாதே ஏசத்தகுமோதான். தாராதே பேர் ஈயாதே பேசாதே ஏசத்தகுமோதான். ஆலோல் கேளா மேலோர் நாண்மால் ஆனாதேனர் புனமே போய். ஆரோல் கேளா மேலோர் நாண்மால் ஆனாதேனர் புனமே போய். ஆயாள் தாழ்மேல் வீழவாழ ஆளவேளை புகுவோனே. ஆயாள் தாழ்மேல் வீழவாழ ஆளவேளை புகுவோனே. சேரோடே சேர் ஆறால் சாலார் சீராரூரில் பெருவாழ்வே. சேரோடே சேராரால் சாலார் சீராரூரில் பெருவாழ்வே. சேய வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே. சேய வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே. சீர் ஆரூரில் பெருவாழ்வே. சீர் ஆரூரில் பெருவாழ்வே. தேவே தேவ பெருமாளே. தேவே தேவ பெருமாளே.
பாடல் எண் நானூற்று தொண்ணூற்றி எட்டு. பாலோ தேனோ பாகோ, திருவாரூர் திருப்புகழ். பாலோ தேனோ பாகோ வானோர் பாராவார தமுதேயோ. பால்தானோ நீ, தேன்தானோ நீ, வெல்லக்கட்டிதானோ நீ, தேவர்கள் கடலினின்றும் கடைந்தெடுத்த அமுதமோ நீ. பாரோர் சீரோ வேளேர் வாழ்வோ பானோ வான்முத்தென நீள. உலகோரின் சிறப்பு பொருளோ நீ, மன்மதன் போன்ற அழகிய வாழ்வோ நீ, பானோ பானுவோ சூரியனோ நீ, வான் சிறந்த முத்தோ நீ என்று விரிவாக தாலோ தாலேலோ பாடாதே தாய்மார் நேசத்து உனு சாரம். தாய்மார் தாலோ தாலேலோ என்று என்னை அருமையுடன் பாடாமலும் தாய்மார்கள் நேசத்து அன்புடனே உனு உன்னு நினைத்து சாரம் தனசாரமாம் முலைப்பாலை தாராதே பேரீயாதே பேசாதே ஏசத்தகுமோதான். பாலை தராமலும் பேரீயாதே புகழ்ச்சிக்கு உரிய பேர் ஒன்றும் கொடாமலும் அன்புடனே என்னுடன் குலவாமலும் இகழ்ச்சிக்கு இடமாக நான் வளர்வது நீதியோதான். ஆலோல் கேளா மேலோர் நாள் மால் ஆனாது ஏனல் புனமே போய். ஆலோலம் வள்ளி ஆயால் ஓட்டும் ஒலியை கேளா கேட்டு மேலோர் நாள் முன்பு ஒரு நாள் மால் ஆசை ஆனாது கெடா வகையில் குறையாத வகையிலே ஏனல் புனமே போய் அவள் இறந்த திணைப்புனத்துக்குச் சென்று ஆயாள் தாழ்மேல் வீழா வாழா ஆளா வேளை புகுவோனே. ஆயாள் தாய் வள்ளியின் கால்மேலே வீழ்ந்தும் வாழா அதனால் வாழ்வு பயன்பட்டதென்று வாழ்ந்தும் ஆளா வள்ளிக்கு ஆளாக வேலை புகுவோனே சமயத்தில் புகுந்து நின்றவனே அல்லது பொழுதுபோக்கினவனே வள்ளி வேலைக்காரனாக விளையாடினவனே. சேலோடே சேர் ஆறால் சாலார் சீர் ஆரூரில் பெருவாழ்வே. சேல் மீனோடே சேர்ந்து ஆறால் ஆரல் மீன்கள் சாலார் மிகுந்து நிறைந்துள்ள சீர்பெற்ற திருவாரூரில் பெரும் செல்வமே. சேயே வேளே பூவே கோவே தேவே தேவப்பெருமாளே. சேயே வேளே பொலிவுள்ளவனே தலைவனே தேவனே தேவ பெருமாளே. தாய்மார் தாய்ப்பால் தராமலும் புகழ்ச்சிக்கு உரிய பேர் ஒன்றும் கொடாமலும் குலவாமலும் இகழ்ச்சிக்கு இடமாக நான் வளர்வது நீதியோதான்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.